நம்பின நண்பனே துரோகம் செஞ்சா எப்படி இருக்கும்? புகழுக்காகவும் பணத்துக்காகவும் ஒருத்தர ஒருத்தர் தோற்கடிக்க முயற்சி செஞ்சா கடைசில என்ன ஆகும்னு தெரியுமா? இது ரெண்டு மந்திரவாதிகளின் கதை. அர்ஜுன், அசோக் ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள். சின்ன வயசுல இருந்தே மேஜிக் வித்தைகள் கத்துக்கிட்டாங்க. ஒருத்தருக்கொருத்தர் துணை. அவங்க கனவு உலகத்திலேயே பெரிய மேஜிக் நிபுணர்களாக ஆகணுங்கிறது தான். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பல நிகழ்ச்சிகளை பண்ணினாங்க. மக்கள் கூட்டம் அவங்கள பார்த்து ஆச்சரியமா கைத்தட்டுனாங்க. அவங்க புகழ் வளர்ந்துச்சு. வெற்றி அவங்க பக்கம் இருந்துச்சு. ஆனா அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நீடிக்கல. ஒரு நாள் ஒரு பெரிய விபத்து நடந்தது. ஒரு மேஜிக் நிகழ்ச்சி தோல்வி அடைஞ்சது. அந்த விபத்து அவங்க ரெண்டு பேருக்கும் இடையிலான நட்பை உடைச்சது. நம்பிக்கை துரோகம் நடந்தது. அந்த நாள்ல இருந்து அவங்க ரெண்டு பேரும் எதிரிகளா மாறிட்டாங்க. ஒருத்தர ஒருத்தர் தோற்கடிக்கணும்னு சபதம் எடுத்தாங்க. அர்ஜுன் ரொம்பவே ஆபத்தான புதுவிதமான மேஜிக் வித்தைகளை கத்துக்க ஆரம்பிச்சான். அவன் முகத்துல ஒரு பழிவாங்கும் எண்ணம். அசோக் அவனும் சும்மா இல்ல. புகழுக்காகவும் பணத்துக்காகவும் அவன் என்ன வேணாலும் செய்ய துணிஞ்சான். அவன் நிகழ்ச்சியெல்லாம் பயங்கரமா போச்சு. அவன் பெரிய ஸ்டார் ஆகிட்டான். ஆனா அவன் முகத்துல ஒரு தனிமை, ஒரு வெற்றி பெற்றவனின் அமைதி இல்ல. கடைசியா அவங்க ரெண்டு பேரும் ஒரு பெரிய போட்டியில சந்திச்சாங்க. ஒருத்தர ஒருத்தர் தோற்கடிக்கணும்னு வெறி. அவங்க பயன்படுத்தின மேஜிக் வித்தைகள் எல்லாம் ரொம்பவே ஆபத்தானவை. மக்கள் பயத்துல நடுங்கினாங்க. அந்த போட்டியில யார் ஜெயிச்சாங்கன்னு யாருக்கும் தெரியல. ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சது, அவங்க ரெண்டு பேரும் நிறைய இழந்தாங்க. நட்பு போச்சு, அமைதி போச்சு, வாழ்க்கையே போச்சு. புகழுக்காகவும் பழிவாங்கவும் அவங்க கொடுத்த விலை ரொம்ப பெருசு. சில சமயம் வெற்றிங்கிறது வெறும் பட்டம் இல்ல, அது உங்களுக்கு கொடுத்த சந்தோஷம், உங்களுக்கு கொடுத்த அமைதி. இந்த மெஜிஷியன் அதை மறந்துட்டாங்க. நீங்க உங்க வாழ்க்கையில இப்படி ஒரு போட்டிக்குள்ள மாட்டிக்காதீங்க. உண்மையான வெற்றி அமைதியில தான் இருக்கு.